ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பழனிசாமியோட நினப்பு என்னன்னா, நாங்கள் வந்து 2026இல் ஜெயிச்சோன்னு சொன்னால் அதிமுக தான் ஆட்சி அமைக்குமே தவிர ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொன்னதாக சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், பங்கெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துருக்குறோம், சேர்ந்து போட்டியிட போகிறோம். ஜெயித்த உடனே அதிமுக மட்டும்தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது வந்து எப்படின்னா, என்னவோ 2026 தேர்தலில் 200 தொகுதியை மேலே ஜெயிச்சுட்டு கவர்னர் வந்து இவரை ஆட்சி அமைங்க சாமின்னு சொல்லி கூப்பிட்டதா கற்பனை பண்ணிக்கிட்டு இப்போ என்ன சொல்கிறாரு, இது போல் சொல்லிக்கிட்டு அலைகிறார். இருமாப்பு தேவையில்லை. ஆனானப்பட்ட ஜெயலலிதாவே பர்கூரில் தோற்று போனாங்க. அதனால் இவர் என்னவோ நான் தான் எம்ஜிஆர், நான் தான் ஜெயலலிதா, ஒரு மானங்கட்ட ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கு. ஒரு எம்ஜிஆர் தொப்பையும் போட்டு கூலிங் கிளாஸையும் போட்டு ஈன்னு பல்ல காட்டிக்கிட்டு பார்த்தா கஞ்சி கிடைக்காது. அந்த கன்றாவியான ஒரு ஃபோட்டோவையும் அப்பப்போ போட்டுக்கிறாரு, அவருடைய வலைத்தளங்களில் போட்டுக்கிறாரு. இவர் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக இவரால் ஆட்சி அமைக்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்குது நிலமை. ஆனால் நினப்பு பொழப்ப கெடுக்குங்கிற மாதிரி என்ன செய்கிறாரு, நான் ஆட்சி அமைப்பேன், ஆட்சி அமைக்கும்போது பிஜேபிக்கெல்லாம் நாங்கள் ஆட்சியில் இடம் தர மாட்டோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி என்னோ கவர்னர் வந்து இவரை கூப்பிட்டு வந்து ஆட்சி அமையான்னு சொல்கிற மாதிரி 200க்கு மேலே இவர் அதிமுக வந்து ஜெயிச்சு சட்டசபைக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு கற்பனையில் இவர் இருக்கிறாரு. அந்த மாதிரி இவர் இருக்கும்போது தேவையில்லாத இப்போ வந்து இவரால் மேல் சபையில் நின்று கூட ஜெயிக்க முடியாது. ஒரு வேளை தோத்துட்டாருன்னா அதையும் எம்ஜிஆர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அதையும் இல்லாமல் ஆக்கிட்டார். வெண்ணிற ஆடை நிர்மலாவை அந்த அம்மா போகும்போது அதில் குளறுபடி ஆனதுனால அந்த மேல் சபையையும் அவர் நீக்கிட்டார். அப்படி இருக்கும்போது இவர் இருமாப்போடு இது போல் சொல்லிக்கிட்டு அலையிறதுங்கிறது, இவர் அதை கைவிட்டால் மக்கள் வந்து அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா பிஜேபி ஓட்டு லம்சமாக கிடச்சிருக்கும். அவரையும் தேவையில்லாமல் கழட்டி விட்டார். அவர் மேலே போன நாடாளுமன்ற தேர்தலில் அவர் மேலே எந்த தவறும் கிடையாது. சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த கூட்டணி முறிஞ்சதுக்கு காரணமே அண்ணாமலை தான். சத்தியமாக அண்ணாமலை கிடையாது. இதுக்கு காரணம் யாருன்னா நம்ம இந்த டெட் பாடி பழனிசாமி தானே தவிர வேறு யாரும் இல்லை. அவர் தான் முஸ்லீம் ஓட்டு போச்சு, கிறிஸ்தவ ஓட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், இந்த விஜயகாந்த் கட்சியை இந்த பிரேமலதாவை நம்பி அவர் கூட இருந்தார். எங்கள் கூட எல்லாரும் வருவாங்க எல்லாரும் வருவாங்கன்னு கூவி கூவி கூப்பிட்டாரு. ஒரு காக்கா குஞ்சு குருவி கூட வரல. அதனால் நிலமை அதான். அப்படி இருக்கும்போது இருமாப்போட நான் தான் ஆட்சி அமைப்பேன், நாங்கள் வந்து பங்கு தர மாட்டோம் ஆட்சியில் அப்படின்னு கற்பனையில் மறந்தீங்கன்னா உங்கள் இருமாப்புக்கு கண்டிப்பாக பலத்த அடி விழுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் கொஞ்சம் இருமாப்பை ஒழிச்சிட்டு யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் அட்லீஸ்ட் ஜெயிக்கவாது முடியும், இந்த திமுகவை ஒழிக்கவாது முடியும். அதுக்கு என்ன வழி உண்டுன்னு யோசிங்க. அதை விட்டுட்டு நான் ஆட்சியில் இப்போ என்ன இப்போ கொல்ல போகுதுன்னு இப்போ ஆட்சியில் நான் பங்கு தர மாட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இப்போ என்ன வந்தது? பிஜேபி உங்களை மிரட்டி கூட்டணி வச்சாச்சு. அப்போ இருக்கும்போது என்ன செய்யணும், அடுத்த காய் எப்படி நகர்த்தலாம் அப்படிங்கிறத தான் பார்க்கணுமே தவிர என்னமோ பெரிய ஏற்கனவே சொன்ன மாதிரி கவர்னர் கூப்பிட்ட மாதிரி கத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? எருமாப்ப ஒளி, அப்போ தான் ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இப்போவே வயசு 70 தாண்டியாச்சு, கிழடாயாச்சு. இந்த தடவை நீ ஜெயிக்கலைன்னு வை, இன்னமும் அரசியல் வாழ்க்கை அதோகதி தான். மத்திய சர்க்காரா மோடி மாதிரி 74 வயசுலேயும் கூட பிரதம மந்திரியாக இருக்கிறதுக்கு உங்களால் முடியாது. ஏற்கனவே ஒரு தடவை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயலலிதா அம்மாவே தோற்றுருக்குறாங்க. அப்போ நீ ஏமாத்திரம். அதனால் இந்த எருமாப்பை ஒழிச்சிட்டு அரசியலை ஒழுங்காக நடத்துகிறதா இருந்தால் உனக்கு பழைக்கிறதுக்கான வழி எப்படியாவது கிடைக்கும். அது இல்லாத பட்சத்தில் நீ குழி தோண்டி நீயே படுத்துக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.